என் அன்பு பிள்ளையே, யாரோ உன்னை புறக்கணித்து விட்டதாக ஏன் கதறுகிறார்? யார் உன்னை புறக்கணித்தால் என்ன? இந்த பிரபஞ்சம் எப்போதும் உன்னை தன் அன்பால் கருணையால் அரவணைத்துக் கொண்டுள்ளது. சூரியனோ சந்திரனோ என்றாவது உன்னை புறக்கணித்து தன் ஒளியை உனக்கு தர மறுத்ததுண்டா? இயற்கை உன்னை ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. உன் மீது எல்லையில்லா கருணை கொண்டிருக்கும் இயற்கையை மறந்து நீ மனிதர்களின் புறக்கணிப்பு குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உண்மையில் புறக்கணிப்பு குறித்து சற்று ஆராய்ந்து தான் பாரேன். அது மனதின் வேலை. உண்மையில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை புறக்கணிப்பதுண்டு. நீயும் எத்தனையோ மனிதர்களை புறக்கணிப்பதுண்டு. எல்லா புறக்கணிப்புகளும் உனக்கு வலியை தருவதில்லை. சில மனிதர்களை மனம் கூழாங்கற்களாக நினைக்கிறது. சில மனிதர்களை மனம் விலையுயர்ந்த வைரம் போல் மிக உயர்வாக நினைக்கின்றது. அவர்களின் அன்பிற்கும் அங்கீகாரத்திற்குமாய் ஏங்குகின்றது. கூழாங்கற்களின் புறக்கணிப்பு வலியை தருவதில்லை. வைரத்தின் புறக்கணிப்பு வலியை தருகிறது. இது மனதின் உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்ற குணத்தினால் விளைவது. அந்த மனப்பான்மையினால் பிறரை உயர்வாக கருதும் போது உன்னை நீயே தாழ்வாக கருதுகின்றாய். பிறரை தாழ்வாக கருதும் போது உன்னை நீயே உயர்வாக கருதிக் கொள்கின்றாய். உன்னை நீ தாழ்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியை தருகின்றது. உன்னை உயர்வாக கருதும் தருணத்தில் வரும் புறக்கணிப்பு வலியில்லாமல் உன்னால் கடந்து செல்ல முடிகின்றது. இவை அனைத்தையும் உன் மனதின் கற்பனையான நிலைப்பாடுகளே இன்றி உண்மையில் இயற்கையின் அத்தகைய உயர்வு தாழ்வு ஏதுமில்லை குழந்தையே. சிறு புல்லும் பெருஞ்சூரியனும் இயற்கையில் சமமாகவே உள்ளன. ஆகவே இப்போது உனக்கு தேவை சமநோக்கு பார்வைத்தான். தியானம் செய், இயற்கையை நேசி, வலிகள் மறையும். பாராட்டுக்காக ஏங்கும் நேரத்தில் நீ எத்தனை பேரை பாராட்ட மறந்திருக்கிறாய் என்று எண்ணிப்பார். இது இயல்பே என எண்ணு. வேகமாக சென்று கொண்டிருக்கும் போது பார்க்கும் இயற்கை அழகை நின்று பார்க்க நேரம் இருப்பதில்லை. அதற்காக இயற்கை தம் அழகை குறைத்துக் கொள்வதில்லை. அது இயல்பாய் நடக்கின்றது. அதுபோல் இயல்பாய் உன் கடமையை செய். எல்லாம் மாறும். உன் மனம் மாறினால் நிச்சயம் எல்லாம் மாறும் தங்கமே. கலங்காதே. உன் சாயப்பா நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன் பின்னால் பேசுவோரை கண்டு கொள்ளாதே. நீ வாழ்வது கடவுளுக்காகத்தான், அடுத்தவருக்காக இல்லை. வாழ்க்கை விலை மிகுந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் அதன் மதிப்போ வாழ்வோரை பொறுத்தது. விலங்குகளிடம் கூட அன்பாக பழகு, மனிதனிடம் பார்த்து பழகு. ஏனெனில் அவன் எப்போது வேண்டுமானாலும் மிருகமாகலாம். நானே கதியென இருக்கும் உன்னை நிச்சயம் சந்தோஷப்படுத்துவேன் தங்கமே. உன்னை வாழ வைக்க வந்தவன் நான். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நேர்மையாக இருப்பவர்களையும் உண்மையாக இருப்பவர்களையும் தான் வாழ்க்கை அதிகமாக ஏமாற்றி விடுகின்றது. கலியுகமாயிற்று. அன்பிலும் அக்கறையிலும் அளவோடு இருந்து விட்டால் காயமும் இல்லை, கண்ணீரும் இல்லை. இல்லாதவன் சொல்லும் உண்மையை விட இருப்பவன் கூறும் பொய்க்கு சமுதாயத்தில் மதிப்பு சற்று அதிகமாகவே இருக்கின்றது. நீயாக வாய்ப்புகளை தேடி போகாவிட்டாலும் உன்னை தேடி வரும் வாய்ப்புகளை தவற விடாதே. எது உன்னை தேடி வருகின்றதோ அது மட்டுமே உனக்கானது என்பதை புரிந்து கொள். நமக்கான உயர்ந்த உணர்வு நம் சுயமதிப்பு மட்டுமே. இருப்பவன் கோடியில் புரண்டாலும் இல்லாதவன் தரையில் புரண்டாலும் முடிவு என்னவோ இருவருக்கும் ஆறடித்தான். பிறர் செய்யாததையா நாம் செய்கின்றோம் என்று தவறு செய்ய ஒருபோதும் துணியாதே. நீ அவர்கள் அடைந்த வேதனையை நீ அறிய வாய்ப்பில்லை என்பதை புரிந்து கொள். யாருக்குமே பிடிக்காதவர்களாய் நீங்கள் மாறிப்போவதற்கு ஒரே காரணம்தான், நீங்கள் நேர்மையாக இருக்கின்றீர்கள். கெட்டவனாக நீ இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கெடுதல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. பேச வேண்டிய இடத்தில் உண்மையை பேசு. அவர்களே உன்னை கெட்டவனாக்கி விடுவார்கள். மன அழுத்தத்தோடு சிந்திக்காதே, அது ஒருபோதும் வெற்றியை தராது. புன்னகையோடு சிந்தித்துப்பார், புது அறிவு பிறக்கும், வெற்றி பெறுவா. எல்லாம் கற்றுக்கொண்டோம் என அலட்சியமாக இருக்காதே. தினமும் உன்னை சோதிக்க புது புது உத்திகளை கையாளும் இந்த உலகம். காயப்படுத்த பலர் இருந்தாலும் மருந்தாக சிலர் இருப்பதால் தான் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கின்றது. உன் கோபமும் அமைதியும் திமிரல்ல. உனக்குள் இருக்கும் வலி அது தள்ளி நின்று பார்ப்பவர்களுக்கு புரியாது குழந்தையே. புரிய வைக்கவும் முடியாது. கடந்து செல்வதே உனக்கு நல்லது. ஒரு மனிதனின் அழகு என்பது அவன் முகத்தில் இல்லை, அவன் பேசும் நாவின் இனிமையில் இருக்கின்றது. உன் செயல்களோடு தொடர்பில்லாதவர்கள் மீது கோபத்தை ஒருபோதும் வெளிப்படுத்தாதே. அது வார்த்தைகளால் நீ செய்யும் பெரும் பாவமாகும். குணமறிந்து பழகிய காலம் சென்று பணம் அறிந்து பழகும் காலம் என்றாகிவிட்டது. யாரிடம் உன் துக்கத்தை சொல்லி அழுது விடாதே. உதவி கேட்டு யார் காலிலும் விழுந்து விடாதே. நீ அழுவதற்கும் ஓடி சென்று விழுவதற்கும் சிறந்த இடம் உன் சாயப்பா மட்டுமே என்பதை புரிந்து கொள். எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உண்மை சொல்ல பழகு. அந்த திமிர் தரும் போதை அலாதியானது குழந்தையே. அன்பு என்பது ஒரு திரவம். கொதிப்பவர்களிடம் ஆவியாகி விடுகின்றது, குளித்தவர்களிடம் உறைந்து விடுகின்றது. நீ பல கர்ம வினைகளை ஏற்றுக்கொண்டிருப்பதால் தான் அவை அனைத்தும் செயலாக மாறி இன்பம் துன்பம் இரண்டையும் அளிக்கும். இவை வரிசையாக ஒன்றன் பின் ஒன்றாக வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் என்னுடைய துணை கொண்டு துன்பங்களை சுலபமாக கடந்து செல்லலாம். அதற்கு தேவை நீ என்னை நம்புவது மட்டுமே. பொறு, உன் வியாதியை குணப்படுத்துவேன். அன்புடனே உன்னை நான் பாதுகாப்பேன். நீ மட்டும் தனித்து தெரிய வேண்டும் என்றால் அறிவாளிகளின் கூட்டத்தில் முட்டாளாகவும் முட்டாள்களின் கூட்டத்தில் அறிவாளியாகவும் இருக்க வேண்டும்.
சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் வறுமையிலும் துணை நிற்கும். நமது வாழ்வில் யாரையும் காரணம் இல்லாமல் இறைவன் அனுப்புவதில்லை குழந்தையே. நான் என்று உன் கரம் பற்றினேனோ அன்று முதல் இன்று வரை நீ கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உனக்கு நன்மை மட்டுமே செய்வேன் என கங்கணம் கட்டிக்கொண்டு உன்னை சுற்றி சுற்றி வருகின்றேன். ஆகவே கலக்கமடையாதே, திகைப்படையாதே. நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கை என்ற கயிற்றை விட்டு விடாதே. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். காலம் என்ற மழை சிலரின் வேஷத்தை கட்டாயம் கலைக்கும், தண்டனையை கொடுக்கும். கலங்காமல் இரு குழந்தையே. உன் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்வதே சிறந்தது குழந்தையே. பணத்தை பார்த்துவிட்டால் பாசத்தை மறந்துவிடும் உலகம் இது. யாரும் உன்னை கவனிக்கவில்லையே என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றான். உன் குறை அறிந்து திட்டி தீர்ப்பவர்களை விட திருத்த நினைப்பவர்களிடம் நட்பு வைத்துக்கொள். எதிர்காலம் நன்றாக இருக்கும். தனியாக நீந்தி கரை சேர கற்றுக்கொள். யாரும் இறுதி வரை நம்மோடு பயணிக்கப் போவதில்லை குழந்தையே. மரத்தின் இலைகள் உதிர்வது போல காலம் மாறும்போது சில கவலைகளும் தானாகவே உதிர்ந்துவிடும். கலங்காதே. கஷ்டம் வரும்போது கண்களை மூடாதே, அது உன்னை கொன்றுவிடும். தைரியமாக கண்களை திறந்து பார், அதை நீ எளிதாக வென்று விடலாம். சிறு வயதிலேயே படக்கூடாத கஷ்டங்களை அனுபவித்த ஒருவரின் மனநிலை யாரும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வலிகளோடும் வலிமையோடும் இருக்கும். அறிமுகத்தில் இருக்கும் தரம் போக போக இருப்பதில்லை. பொருட்களிடம் மட்டுமல்ல, சில மனிதர்களிடமும் தான். நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கின்ற சந்தோஷம் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு குழந்தையே. தனக்கு நிகழும் வரை எல்லாமே இங்கு வேடிக்கைத்தான். எந்த உறவாக இருப்பினும் மனதார பகிரும் அன்பிற்கு மட்டுமே ஆயுள் அதிகமாக இருக்கும். மனித மனம் கேவலமானது. அடுத்தவனின் நிறைவுகளை விட்டு குறைகளை மட்டுமே தேடுகின்றது. குறைகளை விட்டுவிட்டு நிறைகளை தேடு. வாழ்க்கை வளமாகும். பிறரிடம் நீ கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் என்றைக்கும் மறக்காதே. உன்மேல் முதலில் நம்பிக்கை வை, அதன் பின் ஆண்டவனை நம்பு. உன்னால் இந்த உலகையே அசைத்து காட்ட முடியும் குழந்தையே. தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததும் இல்லை, விட்டு கொடுப்பவன் வீழ்ந்ததும் இல்லை. உனக்காக, உன்னுடன் துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எதற்குமே நீ கவலை கொள்ளாதே. நீ கவலை கொள்ளும் பிரச்சனைக்கு விரைவில் நல்ல முடிவை தரப்போகின்றேன். பேசி பயனில்லாத போது மௌனம் சிறந்தது. பேசியே அர்த்தமில்லாத போது பிரிவே சிறந்தது. புன்னகையோடு நிறுத்திக்கொள். எவரையும் புரிந்து கொள்ள ஆசைப்பட்டால் புதைந்துவிடும் உன் நிம்மதி.
தடுமாறுகின்ற மனதை தாங்கி பிடிக்க யாரும் இல்லை என்றால் தடம் மாறித்தான் போகும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. வாழ்க்கை ஒரு விசித்திர புத்தகம். அதை யாராலும் முழுமையாக படித்துவிட முடியாது. ஆனால் போகும்போது அனைத்தையும் கற்பித்துவிட்டுத்தான் செல்லும். அவசரப்பட்டு நீ எந்த ஒரு முடிவையும் எடுக்காதே. மனம் திருந்தி உன்னிடம் மன்னிப்பு கேட்டு வரும்போது தலை குனிந்து நிற்க நேரிடும். உன்னை உண்மையாக நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. அது மரணத்தை விட மோசமான வலி. நீ செய்யும் போது தெரியாது, உனக்கு மற்றவர்கள் செய்யும் போது தான் புரியும் குழந்தையே. விரும்பியது தகரம் என்றால் அருகில் வைரமே இருந்தாலும் மனம் ஏற்காது. எதிர்பார்ப்புகள் எப்போதும் நம்மை ஏமாற்றாது. நாம் எவரிடம் எதிர்பார்க்க வேண்டும் என்பதில்தான் ஏமாந்து விடுகின்றோம். உலகத்தின் குறைகளை எல்லாம் கண்டுபிடிக்கும் சிலருக்கு தன் குறைகள் மட்டும் தெரியாமல் போவதற்கு பெயர்தான் சுயநலம் குழந்தையே. ஒரு விளக்கு இன்னொரு விளக்கை ஏற்றுவதன் மூலம் எதையும் இழந்து விடாது. அந்த இடத்தில் ஒளி இரு மடங்காகும். அதுபோல நாம் பிறருக்கு உதவுவதால் நாம் இழக்கப் போவது எதுவும் இல்லை. அதனால் நாம் பெறும் இன்பம் 2 மடங்காகும். மௌனத்தை பரிசலி. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு தவறு செய்யும் போது மனம் யாரிடமும் ஆலோசனை கேட்காது. தண்டனை கிடைத்துவிட்டால் எல்லோரிடமும் ஆறுதலை எதிர்பார்க்கும். உன்னிடம் இருப்பதை உயர்வானதாக நினை, இல்லாத ஒன்றினை மலிவானதாக நினை. துன்பம் எப்போதும் நெருங்காது உன்னை. பிறருக்கு நீ துன்பம் தராமல் இரு. உனக்கு வரும் துன்பங்கள் யாரோ ஒருவரால் எளிதில் தீர்த்து வைக்கப்படும். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எல்லைகள் வகுத்து கொண்டால் தொல்லைகள் ஏதும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழலாம் குழந்தையே. உன்னை நிராகரித்தவர்களை உன்னுடன் பேச காத்திருக்கும் நிலைமையை உருவாக்கு. அதுதான் உன் மிகப்பெரிய வெற்றி. மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் ஒரு பொழுது உனக்கு. எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. எல்லாம் சில காலம்தான். அனைத்தும் மாறும், மறையும், மறக்கும். இவ்வுலகில் மாறாத ஒன்று என்றால் அது இறைவனின் அன்பு மட்டும்தான். நம்பிக்கை வைப்பதில் தவறில்லை குழந்தையே. அதை எங்கே யாரிடம் வைக்க வேண்டும் என்பதே முக்கியம். ஒரு பெண் உலகில் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் ஆடம்பரமான வாழ்க்கை தேவையில்லை. அவள் உயிராய் நேசிக்கும் ஒரு ஆணின் அன்பு மட்டும் போதும். அந்த அன்பு அவளுக்கு கிடைக்காததால் தான் அத்தனை கோபமும் எரிச்சலும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும். இழப்பின் வலி இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். உன் உள்ளத்தில் என்ன நினைக்கின்றாயோ அதுவே உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆகவே நல்லதை மட்டும் நினை, நல்லதே நடக்கும். உன் வாழ்வில் நிறைய சோதனைகளை அனுபவித்து விட்டாய். இனி சோதனைகள் எல்லாம் சாதனைகளாக மாறப்போகின்றது.
நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறப்போகின்றது. உன் சாயி உன்னுள்ளேயே இருக்கின்றேன். இனி எல்லாம் ஜெயம்தான் குழந்தையே. தொந்தரவு செய்யும் அன்பு ஒருபோதும் பொய்யாக இருக்காது. ஆனால் அதுதான் யாருக்கும் இங்கு புரிவதே இல்லை. பிறரை காயப்படுத்தாத புன்னகையும் தன் காயத்தை மறைக்கும் புன்னகையும் என்றும் பேரழகுதான். கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை ஒருபோதும் தாங்காது. நம்பிக்கை நிறைந்த ஒருவன் யார் முன்பும் எப்போதுமே மண்டியிடுவதில்லை. ஒற்றை புன்னகையில் சாதிக்கும் குழந்தையிடம் கற்றுக்கொள்ளுங்கள் உறவுகளை சமாளிக்கும் வித்தையை. அரிதாக கிடைத்தால் அதிசயமாக நினைப்பார்கள். அடிக்கடி கிடைத்தால் அலட்சியமாகத்தான் நினைப்பார்கள். அது எதுவாயினும் சரி, பொய்கள் பல நாள் பல்லக்கில் வரும். ஆனால் உண்மை ஒரு நாள் ஊர்வலம் வரும். கொதிக்கும் மணலில் நடக்கும் போது நம் கால்கள் ஒரு நிழல் தேடும். அவ்வாறு நான் தேடிய நிழல்தான் என் saiappa என்று என்னை நாடி வந்திருக்கின்றார். என்னை நாடி வந்த உன்னை நட்டாற்றில் விட்டுவிட மாட்டேன் தங்கமே. நான் என்றும் உனக்கு துணையிருந்து உன் வாழ்வை வளமாக்குவேன். எப்போதும் மறக்காமல் இருப்பது அன்பல்ல. என்ன நடந்தாலும் வெறுக்காமல் இருப்பது தான் உண்மையான அன்பு. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி கட்டாயம் வேண்டும். இல்லையில் வார்த்தையும் சரி வாழ்க்கையும் சரி அர்த்தமில்லாமல் போய்விடும். நிரந்தரமானது என்பதெல்லாம் தற்காலிகமானதே. ஒரு நாள் அவை அனைத்துமே மறைந்துவிடும் குழந்தையே. மன தூய்மையுடன் செய்யும் செயல்களால் ஏற்படும் புண்ணியம் ஒருவனை நிழல் போல தொடர்ந்து வரும். எந்த மனது நல்லது நினைக்கின்றதோ அந்த மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றானோ அந்த மனிதன் எப்போதும் நன்றாகவே இருப்பான். இதை பின்பற்றினால் வாழ்க்கை சிறக்கும். இது கலியுகம். இங்கே கெட்டவர்கள் பாராட்டப்படுகின்றார்கள், நல்லவர்கள் அவமதிக்கப்படுகின்றார்கள். எல்லோரும் பொய்யை நம்புகின்றார்கள், யாரும் உண்மையை நம்புவதில்லை. என்ன செய்வது? கலியுகமாயிற்று. நீ உண்மையையே பேசு. அது அழிவை தந்தாலும் முடிவில் வெற்றியை தரும். காலம் பேசாது குழந்தையே. ஆனால் எல்லாவற்றிற்கும் காலம்தான் பதில் சொல்லும். மனதில் உண்டான காயத்திற்கு இரண்டே மருந்து. ஒன்று, பிடித்தவர்களிடம் அன்பான சிறு உரையாடல். மற்றொன்று, என் Sai சத்சரிதத்தை வாசிப்பது. உன்னை விலக்கியவரும் விமர்சித்தவர்களும் உன் அருமை புரிந்து தேடி வருவார்கள். தூற்றிய மானிடர்கள் போற்றும் விதமாக உன்னை வாழ்க்கையில் நான் உயர்த்தி காட்டுவேன். பொறுமையோடு இரு. காலம் மாறும். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும். நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல நடத்தை இருக்கும். அன்பு இருக்கும் இடத்தில் கோபம் இருக்கத்தான் செய்யும் தங்கமே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். நல்லதை நான் நடத்தி காட்டுவேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன.
நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.